வணக்கம், நான் டாக்டர் முரளி, ஹோமியோபதி மருத்துவர். இன்று நம்ம பார்க்கக்கூடிய video bed wetting. So bed wetting அப்படின்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம குழந்தைங்க பெட்லேயே யூரின் போயிடுவாங்க. ஸோ 1 வயசு 2 வயசு இருக்கிற குழந்தைங்க யூரின் போகிறது வந்து காமன், இது ஓகே, நோ ப்ராப்ளம். இல்லை 5 வயசு இருக்கும், 10 வயசு இருக்கும், ஆனால் இப்போவும் அவங்க பார்த்தா பெட்லேயே யூரின் போயினே இருப்பாங்க. இது ஈஸியான டிப்ஸ் சொல்லித்தரேன், இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். குழந்தைங்க வந்து 7 மணிக்கு 8 மணிக்கு மேலே லிக்விடான ஐட்டம் அவங்களுக்கு தண்ணி இல்லை ஜூஸ் ஐட்டம் குழந்தைங்களுக்கு கொடுக்காதுங்க. ஃபஸ்ட்டு ஸ்டாப் பண்ணிடுங்க. 8 மணிக்குள்ளே சாப்பிட்டுக்கலாம், அதுக்கு மேலே கொடுக்காதுங்க. குழந்தைங்க தூங்குறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு முறை நம்ம கூட்டின்னு போய் குழந்தைங்க யூரின் பாஸ் பண்ணி சொல்லிடணும். ஃபஸ்ட்டு குழந்தை தூங்குவாங்க, ஒரு 11 மணிக்கு திரும்ப அவங்களே தூங்கி எழுப்பின்னு கூட்டின்னு போய் அவங்கள என்ன பண்ணணும்னு கேட்டால் யூரின் பாஸ் பண்ண சொல்லணும். நம்ம திரும்ப ஒரு 12 மணிக்கு, நமக்கு ஃபஸ்ட்டு கஷ்டமாக தான் இருக்கும் அது. ஒரு 12 மணிக்கு ஒரு முறை குழந்தைகளை கூட்டின்னு போய் யூரின் பாஸ் பண்ண சொல்லுங்கள். திரும்ப ஒரு 2 மணிக்கு நைட்டில் கூட்டின்னு போய் குழந்தைங்கள இது மாதிரி பாஸ் பண்ண சொன்னால், இது 10 டு 15 நாள் ரெகுலராக உங்களுக்கு அந்த 15 நாள் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் குழந்தைங்க தூங்கி இருக்க குழந்தைங்க தூக்கின்னு போய் நம்ம கூட்டின்னு போய் யூரின் பாஸ் பண்ண சொல்லணும். இது ரெகுலராக 10-15 நாள் நீங்கள் ரெகுலராக பண்ணுங்கன்னா கம்ப்ளீட்டாக அவங்க யூரின் போக மாட்டாங்க, ஸ்டாப் பண்ணிவிடுவாங்க. நன்றி, வணக்கம்.